சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்று வரும் நிகழ்ச்சியில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் முடிவுற்ற திட்டப்பணிகளை தொடங்கி வைத்து புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி வருகிறார்.
நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன்.
அதில் அவர் உரையாற்றுவதை பார்க்கலாம்.
போதை பழக்கத்திற்கு உள்ளானவர்களை மீட்டெடுத்து அவர்களை அறிவுரைகளை வழங்குவேன். போதை பழக்கத்திற்கு உள்ளானவர்களை மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன். போதைப் பொருட்களின் உற்பத்தி, நுகர்வு, பயன்பாடு ஆகியவற்றுக்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகளின் மூலம் போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் வேரறுக்க அரசுக்கு துணை நிற்பேன். மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாழ்விற்கும் நான் அர்ப்பணிப்புடன் பங்காற்றுவேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. நாடு முழுவதும் 50 லட்சம் அரசு தனியார் என மொத்தம் 13,211 மாணவிகளும் லட்சக்கணக்கான கல்லூரி மாணவ மாணவிகளும் இன்று இந்த உறுதிமொழியினை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
கூடுதல் விவரங்களை நம்முடைய சிறப்பு செய்தியாளர் ரகுவரனிடம் கேட்கலாம். ரகுவரன், இந்த நிகழ்ச்சியில் என்னென்ன திட்டங்களை முதலமைச்சர் தொடங்கி வைக்கிறார்? விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
போதைப் பொருள் இல்லாத தமிழகம் என்ற தலைப்பில் தமிழக காவல்துறையின் சார்பாக உறுதியேற்பு நிகழ்வானது தமிழகம் முழுவதும் நடைபெறுகிறது. தமிழகம் முழுவதும் உள்ள கல்லூரிகள் மற்றும் தனியார் இடங்களில் இந்த உறுதிமொழி ஏற்பானது நடைபெறுகிறது. இது சென்னையில் நடைபெறக்கூடிய சென்னை பல்கலைக்கழகத்தில் இந்த உறுதியேற்பு நிகழ்வானது நடைபெற்றது. இந்த நிகழ்வில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மற்றும் தமிழக சட்டம் ஒழுங்கு டிஜிபி மற்றும் சென்னை மாநகர காவல் ஆணையர் உள்ளிட்டோர் பங்கேற்றிருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்களும் இதில் பங்கேற்று இந்த போதைப் பொருள் விழிப்புணர்வு இந்த உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் இந்த ஆண்டு இந்த ஓராண்டாக தமிழக அளவில் போதைப் பொருள் ஒழிப்பு சட்ட பிரிவில் சிறப்பாக செயல்பட்ட காவல்துறை அதிகாரிகளுக்கும் இந்த விருதுகளையும் இந்த நிகழ்வில் முதல்வர் அவர்கள் வழங்க இருக்கிறார்.
சென்னை பல்கலைக்கழகத்தில் நடைபெறக்கூடிய இந்த விழாவில் போதைப் பொருள் இல்லா தமிழ்நாடு என்ற அந்த தலைப்பில் உறுதிமொழியும் ஏற்கப்பட்டிருக்கிறது.
200க்கும் மேற்பட்ட குற்றவாளிகளை கைது செய்துள்ளார்.
ரகுவரன், அதே போன்று இந்த காவல்துறை தரப்பில் நடத்தப்படக்கூடிய இந்த நிகழ்வு சார்ந்த விஷயங்களில் உறுதிமொழி என்பதில் மாணவர்கள் பங்கேற்றிருக்கிறார்களா?
திரு ஆர் துரை, தலைமை காவலர், தனிப்பிரிவு, ராமநாதபுரம் மாவட்டம். 2 வெவ்வேறு வழக்குகளில் 241 கிலோ கஞ்சாவை கைப்பற்றியுள்ளார். போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்ட 10 குற்றவாளிகளை கைது செய்துள்ளார்.
அது சார்ந்த விவரங்களையும் பதிவு செய்யுங்கள்.
தமிழகம் முழுவதுமே போதைப் பொருள் தொடர்பான விழிப்புணர்வு அனைத்து இடங்களிலும் கொண்டு சேர்க்கப்படுகிறது.
காவல்துறை பணிகளை சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியை
குறிப்பாக கல்லூரி மாணவர்கள் மத்தியிலும் சென்னையில் குறிப்பாக பல இடங்களிலும் இதை பற்றிய விழிப்புணர்வை மாணவர்கள் மத்தியில் எடுத்து சென்றால்தான் இந்த போதைப் பொருளை முற்றிலுமாக ஒழிக்க முடியும் என்று சொல்வதன் அடிப்படையில கல்லூரி மாணவர்களுக்கு போதைப் பொருளினுடைய வீரியத்தன்மை, அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பு என்ன என்பது தொடர்பாக இந்த விழிப்புணர்வானது இன்று நடத்தப்படுகிறது.
காவல்துறை
உலக இளைஞர்கள் தினமான இன்று இந்த போதைப் பொருள் விழிப்புணர்வு நிகழ்ச்சியானது தமிழக அரசின் சார்பாக, காவல்துறையின் சார்பாக அனைத்து மாவட்டங்களிலும் எடுக்கப்படுகிறது. முதலமைச்சர் சென்னையில் இருக்கக்கூடிய சென்னை பல்கலைக்கழகத்தில் இந்த உறுதிமொழி ஏற்ற நிகழ்வில் கூட காணொலி வாயிலாக ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் மாவட்ட ஆட்சியர்கள் ஒவ்வொரு கல்லூரியின் வாயிலாக இருந்து மாணவர்கள் முன்னிலையில் இந்த உறுதிமொழி ஏற்றிருக்கிறார்கள். முதலமைச்சர் பங்கேற்றிருக்கக்கூடிய இந்த நிகழ்வில் சுமார் 600 மாணவர்கள் பங்கேற்று இந்த போதைப் பொருள் இல்லா தமிழ்நாடு என்ற உறுதிமொழியை ஏற்றிருக்கிறார்கள். அதே போன்று ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாவட்ட ஆட்சியர் தலைமையில ஒவ்வொரு கல்லூரியிலும் இந்த உறுதிமொழியானது தற்போது எடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
போதைப்பொருள் தடுப்பில் சிறந்து விளங்கும் காவலர்களுக்கும் இதில் பதக்கம் வழங்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு மாணவர்கள் போதை பழக்கம் இல்லாத ஒரு தலைமுறையாக உருவாக வேண்டும் என்பதற்காக அவர்கள் தரப்பில் உறுதிமொழி எடுக்கும் அந்த நிகழ்வும் இதில் நடைபெற்றது.